மொழிக்காக செத்தவன்லாம் பைத்தியக்காரன், எல்லை மீட்க போராடினவெல்லாம் பைத்தியக்காரன், தமிழனுக்கு ஒன்று தேசமடைய போராடிய மாவீரன்லாம் பைத்தியக்கார பையன். உனக்கு விட்டு போயிடும்னு நினச்சிருக்க நீ. இங்க இருந்துக்கிட்டு இப்படி சீமான் நீங்கள் அங்கே போய் பண்ணுவீங்க அப்படின்னு. எங்கேயோ போய் பண்ணுவேன், நீ பொறுத்திருந்து பாரு. அவர் எப்படி ஈழத்தில் பிறந்தவர் இவருக்கு தலைவர் ஆகுவார்? இத்தாலியில் பிறந்தவர் உனக்கு தலைவி ஆகலாம், அது எப்படி ஆகலாம்? எப்படி அமித்ஷாவை தலைவராக ஏற்றுவார், ஜேபி நட்டாவை ஏற்றுவார், எல்லாரையும் ஏற்றுவார். இவரு ஜெர்மனில் பிறந்த மார்க்ஸை கொண்டாடிடுவார், தலைவராக ஏற்றுவார். டேய், எங்க அண்ணன்டா, ஒரே ரத்தம்டா, எனக்கு அவனுக்கு ஒரே ரத்தம்டா. எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே. உலகத்தின் எந்த ஓரத்தில் இருந்தாலும் நாங்கள் தமிழர்கள். இங்க மாதிரி வந்து உங்களை மாதிரி நாடகம் போடுறது இங்க வந்தா நாங்கள் திராவிடர், நாங்கள் இந்து, இந்தியன். இதுல எங்க போனாலும் பீகாரா தமிழன்டா, கர்நாடகா தமிழன், ஆந்திராவா தமிழன், ஆப்பிரிக்காவா தமிழன், ஆஸ்திரேலியாவா தமிழன், அமெரிக்காவா தமிழன், எங்கு போனாலும் நான் தமிழன். அப்படிதான் நான் வாழ்றேன். பிரிட்டன்ல வாழ்றேன், அவனை விட நல்லா இங்கிலீஷ் பேசுறேன். நான் இங்கிலீஷ்காரனா? அவன் ஏற்றுக்குருவானா என்னைய? இங்கே வந்தோன்னே எல்லாம் இனம் மாறிடுது. எங்களை தமிழராக ஏற்க மாட்டில்ல, நாங்கள் தமிழர் இல்லையே. நீ இனம் மாறுவது எங்களோடு சேர்ந்து வாழ்வதற்கா எங்களை ஆள்வதற்கா? ஒரே கேள்வி. வாழ்வதற்கு நீ இனம் மாற வேண்டிய தேவையே இல்லை, நீ அப்படியே இருக்கலாம். உன்னை அப்படியே வச்சு ஆறத்தழுவி அன்பு கொண்டு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக வச்சு நேச்சு வாழ்றதுக்கான மாண்பும் அந்த இதுவும் பண்பாடும் தமிழனுக்கு இருக்கு. ஆனால் என்னை ஆள்வதற்கு இன்னைக்கு இனம் மாறுவதா இருந்தால் நாங்கள் விடுவதா இல்லை. எங்கள் முன்னவர்கள் விட்டிருக்கலாம், நாங்கள் விடுவதா இல்லை. சும்மா போட்டு காலங்காலத்துக்கு இதே வேலை, இதே வேலை. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். போர் தொடங்கிட்டு நம்ம பாட்டம் பாடுறான் பாரு, புரட்சி பாவலன் என்ன பாடுறான்? சிங்கத்தின் குகைக்கில் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம், பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறான். போர் தொடங்கிருச்சு. இங்க பார், நறுக்குவோம் பகையின் வேர், சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட அந்த அயலார் ஆட்சி கூண்டோட போயிட்டு கொட்டடா முரசம்ங்கிறான். இதை ஏன் வெள்ளக்காரங்காலத்துல பாடியிருந்தான்னா, அந்நியர் ஆட்சி காலத்துல பாடியிருந்தான்னா அவன் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை ஏற்று பாடுறான்னு அர்த்தம். விடுதலை பெற்ற இந்தியாவில் திராவிடர்கள் ஆட்சியிலே நம்ம தாத்தா பாடுறான்னா யாரை பாடுறான்? திராவிடர் ஆட்சியை தான் பாடுறான்.
சொல்றான்ல, வென்று வருவான் திராவிட காலை என்று வாடியவன் கடைசிக்கு நாம் தமிழர் நாம் தமிழர் என்று வந்துறான். அப்படிதான் நான் வந்தேன், அப்படிதான் தென்னரசு. இங்க இருக்கிற பல பேர் திராவிட சிந்தனையிலிருந்து வந்தவன் தான். தெரியல, அது ஒண்ணுதான் இருந்துச்சு, அதை பார்த்தோம். இனச்சாவு ஒரு பெரிய ஒரு திசை நமக்கு வேற பாதையை காட்டுச்சு. சரி, இவங்க நமக்கானவங்க இல்லை. அப்போ தான் ஐயா மணியரசன் சொன்னது நினைவுக்கு வந்தது. அவர்கள் நம்மோடு ஓடி வருவார்கள், நம்மை போலவே நமது மொழியில் பேசுவார்கள், நம்மை போலவே தமிழில் பெயர் வைத்துக் கொள்வார்கள். நாம் ஓடி வருவோம், மான் போல நம்மோடு கூட ஓடி வருவார்கள். தனியாக மாட்டினால் டக்குன்னு ஓநாயா மாதிரி குறவழி கடிப்பார்கள். அதான் இந்த திராவிட ஓநாய்கள். கவனமா இருங்க, கவனமா இருங்க. நீ இது வெல்ல முடியுமா? தனியா நிற்கிற சீமான் வெல்ல முடியுமா? உறுதியாக வெல்ல முடியும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தனித்து நின்று தமிழ்நாட்டு அரசியலில் இந்திய பாராளுமன்ற தேர்தலுக்கு 37 இடத்தை வெல்ல முடியுமானால் மான தமிழ் பிள்ளைகள் நம்மளால வெல்ல முடியாதா? வெல்ல முடியாதா? பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமர் ஆகும்போது பேசுறாங்க, என்ன சொல்றாங்க? என்றாவது ஒரு நாள் தோக்க போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக நான் இன்று பாடுபடுவதை விட, போராடுவதை விட, என்றாவது ஒரு நாள் வெல்லப் போகிற ஒரு கோட்பாட்டுக்காக போராடி இன்று நான் தோற்று போவதையே மேன்மையாக கருதுகிறேங்கிறார். நான் தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்க தயாராக இல்லை. எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்ததுதான், இந்த கப்பல் பத்திரமாக கரை போய் சேரும் என்ற நம்பிக்கை மட்டும் கொடுங்கள், மக்கள் தாங்களாக வந்து கப்பலில் ஏறுவார்கள் என்று. அந்த நம்பிக்கையை கொடுக்கிறது தான் இப்போதைக்கு நமக்கு வேலை. நீ இந்த நம்பிக்கையை கொடு. 24 தொடங்கி 24 தமிழ்நாடு நமக்குள் அடங்கும். ஒருத்தனும் தப்பிக்க முடியாது. தெருவுக்கு தெரு நம் சின்னத்தையும் நம் எண்ணத்தையும் கொண்டு போய் சேர். இந்த கொடிக்கு ஓட்டு இல்லை, சின்னத்துக்கு தான். ஒரு கையில கொடி, ஒரு கையில சின்னம், ஒரு கையில கொடி, ஒரு கையில சின்னம். பிடி பார்ப்போம். கொடியை தூக்கி பிடி, கொள்கையும் தூக்கி பிடி, அடி பார்த்துக்குருவோம். அதிகாரத்தை பிடி, அப்புறம் அடி, எதா இருந்தாலும் பார்த்துக்குருவோம். நீ எழுதி வச்சுக்க. பீகாரியும் அடிச்சோன்னு, காவலர்கள் அடிச்சோன்னு நீ பேசாமல் இருக்க. இதே தான் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் என்ன நடக்குது, ஈழத்தில் நமக்கு என்ன நடந்தது, ஒரு நாள் இங்கே நடக்கும். 47 லட்சம் பேர் வந்திருக்கான். 47 லட்சம் பேரும் வாக்குரிமை பெற்றால் இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் கைக்கு போயிடும். நீ ஒன்றுமே செய்ய முடியாது. துறைமுகத்தில் கட்சியை கட்டுறான்னா, மாமா 70 விழுக்காடு அவங்க தான் மாமா இருக்காங்க, நம்ம 30 விழுக்காடு மாமா உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டால் ஒருத்தன் வரமாட்டான்னு கதை முடிஞ்சு. துறைமுகத்தில் வெற்றி தோல்வியை நீ தீர்மானிக்க முடியாது. பல தொகுதி தமிழ்நாட்டில் மாறிக்கொண்டிருக்கு. அதுக்குள்ளே நீ எந்திரிச்சிரு, எந்திரிச்சிரு. எழுப்பியிருக்கான் நம்ம பாட்டம், பல பேர் எழுப்பியிருக்கான். தண்ணி ஊற்றி இல்லை, வெந்நீர் ஊற்றி எழுப்பியிருக்கான். அஞ்சுவதில்லை.
பிறர் செய் கேட்டினுக்கு அஞ்சுவதில்லை, மொழியும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லைங்கிறான் பாவலரேறு நம்ம தாத்தா. அதனால எழுச்சி மிகுந்த பார்க்கலாம். மீ டூ, மீ டூ. அதனால முன்னைக்கு தமிழ் பேரின மக்கள், இளைய தலைமுறை பிள்ளைகள் எழுச்சியும் புரட்சியுமாக திரண்டு வருவதை பார்க்க முடியுது. நீ நினைக்கிற நீ சாதிக்காக கூடியிருப்பான் ஐயா நம்ம தாத்தா சமாதியில நீ நினச்சிருப்ப நீ, அப்படிதானே எல்லாரும் நினைக்கிறான். முதல்ல அவர் சாதி தலைவரே இல்லை. நம்ம முன்னோர்களை எல்லாம் சாதி குறியீடாக்குவார்கள். நாம் என்ன தமிழ் தேசியம் பேசுகிறோம், தமிழ் நேசன். அவர் இந்த நாட்டின், இந்திய நாட்டின் விடுதலைக்கு போராடினாலும் நம் பாட்டன் வஉசி தமிழ் நேசன் என்று பத்திரிகை நடத்தினார். தமிழ் நேசன் தான் அவர் நடத்திய இதழுக்கு பேர் அன்னைக்கே. அவர் இன்னைக்கு பிள்ளைமார் சங்கத்தில் இருப்பார். திருவிக்கா நம்ம தாத்தா புரட்சி பாவலெல்லாம் முதலியார் சங்கத்தில் இருப்பார். தீரடி சின்னமலை கவுண்டர் சங்கத்தில் இருப்பார். காமராஜர் நாடார் சங்கத்தில் இருப்பார். நம்ம தாத்தா மூக்கையா தேவரும் தாத்தா தெய்வ திருமகனும் வந்து தேவர் சமூகத்தில் இருப்பாங்க. அப்படி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமில்ல உங்களுக்கு? பூலித்தேவனை போட்டுறது கிடையாது, நம்ம பாட்டி வேலுநாச்சியாரை போட்டுறது கிடையாது, மருதுபாண்டியரை போட்டுறது கிடையாது. அங்கெல்லாம் கூட்டமே வர்றதில்லை. நான் மட்டும் போய் அனாதை மாதிரி நாங்கள் 40 பேர் நின்றுட்டு இருப்போம். ஏன்? அரசியல் குறியீடாக, அரசியல் அடையாளமாக தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் இந்த திராவிட கட்சியை மாத்திருச்சு. அவருக்கு மாலை போட்டு வணங்கிட்டா தேவர் வாக்கெல்லாம் வந்துடும், முடிஞ்சுச்சு. இப்போ நாம என்ன பண்றோம்? போடா பூலித்தேவனுக்கு பெரிய மாநாடு மாதிரி கூட்டத்தை போடுறான், போடுறா அப்பத்தான் வேலுநாச்சியாருக்கு போடுறான். வேலுநாச்சியார் நீ ஏர்போர்ட்டை விட்டு வெளியில வாடி வா. வரும்போது பெரிய சிலையை வச்சு வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியார் பூமி உங்களை வரவேற்கிறதுன்னு ஒரு சிலையை வச்சு நிறுத்துறேன் பாருங்க, நிறுத்தம் பாருங்க. நீ திரும்பினவன நிப்பா அப்படி போடம் பாரு, தமிழர் குல பெண்களினுடைய குறியீடு போட்டு நிறுத்துறேன் பாரு சிலையை. ஆமா, சும்மா வந்துக்கிட்டு இவங்க ஏதோ ஒரு சிலையை வையா அங்கே வையே, குதிரை பந்தயத்தை நிறுத்திட்டானா அங்கே ஒரு சிலை. மருதுபாண்டி இருக்குனாங்க, இங்கிருந்து போகணும், மதுரைக்கு போகணும், இல்லைன்னா காளையார் கோயிலுக்கு போகணும். கடற்கரையில் பூராத்தையும் எடுத்துகிட்டு பூராத்தையும் நம்ம பாட்டங்க சிலைகளாக வச்சு விட்ருவோம், ஒன்றும் கவலைப்படாத. நான் சபதம் போட்டிருக்கல என் பாட்டன்ட்ட வாவுசிட்ட, நான் மாலை போட உனக்கு வரமாட்டேன், வந்தால் என்னை முதலமைச்சர் ஆக்கு, நான் வந்து உனக்கு பெரிய சிலையை நிறுவிட்டு அப்போ தான் உனக்கு விழா எடுத்துகிட்டு போடுவேன். நீ அந்த சிலையில் ஏறிக்கிட்டு இருக்கேன், காவல்துறையை தூக்கிட்டு போகுது. ஏங்க சார் ஏறாதே சார், விழுந்துரும் சார், அது சும்மா ஒட்டி இப்படி வச்சுருக்கோம் சார். அப்புறம் இந்த படம் இருக்குல்ல சார், இங்கே வணக்க மாலை போட்டு போங்க சார். எப்படி அந்த நேரம் எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நீ? எங்கள் அப்பத்தாவுக்கு போய் பாரு, வேலுநாச்சியாருக்கு உலகத்தில் பெரிய புரட்சிக்காரிடா தமிழ் பெண்கள், தமிழ் குல மாந்தர்கள் வந்து குலதெய்வமாக கொண்டாட வேண்டிய ஒரு மங்கிடா. இவங்கெல்லாம் வந்து முற்போக்கு, பெண்ணிய உரிமை, விடுதலை எல்லாம் போயிட்டு இருக்கிறான். பெரியாரெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் பாட்டி புருஷன் செத்து போயிட்டான், முத்துவிடநாதர் கோயில் வாசலை கொண்டு விட்டாங்க. மார்வேடம் போட்டு கை குழந்த வெள்ளச்சி தூக்கிக்கிட்டு போகுது, இப்படி தோளில் கட்டிக்கிட்டு போய் போய் பாக்குது. எப்படியும் புருஷன் செத்ததுக்கு வந்து வேலுநாச்சியார் வருவா அப்படின்னு அவன் வெள்ளைக்காரன் அங்கே சுற்றி நிற்கிறான். அதில் வந்து பார்த்துருது. பாட்டைங்க ரெண்டு பேரும் தடுக்கிறாங்க தளபதிகள், வேணாம் சிக்கலாக இருக்கும், அங்கே கூடியிருப்பான் வெள்ளைக்காரன். மீறி போயிருது, கணவரை பார்த்துடணும் ஒரு தடவைன்னு. அவன்கிட்ட சபதம் போடுது பாட்டை முத்துவிடநாத்தவர்கிட்ட, நான் இழந்த நிலத்தை மறுபடியும் மீட்பேன், உன் மேல ஆணைன்னு போகுது. போய் தலைமுறை வாழ்க்கை காட்டுக்குள்ள ஓடுறா, காட்டுக்குள்ள ஓடுறா, குதிரையில போறா. அங்க ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கா ஒருத்தி, உடையாளவ பேரு. அவன் வெள்ளைக்காரன் திரட்டி வர்றான். வேலுநாச்சியார் போனாலா? ஆமா போனா. எந்த பக்கம் போனா சொல்ல முடியாதுன்ட்டான். அவ நம்ம பாட்டியை காட்டி கொடுக்கல, உடைவாளை எடுத்தான், ரெண்டா வெட்டினா இடுப்புல துண்டா விழுந்தா, வெட்டு உடையால் காலி ஆயிட்டா. தமிழ் பேரின மக்களுக்கு குலதெய்வம் ஆயிட்டா. ஏன் நம்ம பாட்டியை காட்டி கொடுக்காதல, காட்டி கொடுக்காதலே குலதெய்வம்னா அப்ப பாட்டி எவ்வளவு பெரிய தெய்வம், கொண்டாடி இருக்கணும். விட்டா. அரண்மனை வாசல்ல ஒரு மரப்பாச்சி தண்டி நிற்கிறான். அதுங்க மாலை விட இந்த சுத்தி கம்பியை போட்டு வச்சிருக்கான். இங்கிட்டு இங்கிட்டு இடிக்குது, இங்கிட்டு இங்கிட்டு இடிக்குது. சின்ன வலை செடிக்கு கட்டும்ல அந்த வலையை கட்டி வச்சிருக்கான். கீழே இறங்குற எம்ஜிஆருக்கு பெரிய சிலை இப்படி இப்படி நிற்கிறார். கோமாவே பேசுறாரு. அவன் சொல்றான்ல, இதயத்தில் நெருப்பு எரிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழுன்றான். ரொம்ப நாளா எரியுதுடா, ரொம்ப நாளா எரியுது. வரலாற படிக்க பார்க்க வெறியா வருது, வெறியா வருது. நாடுதான் தமிழ்நாடு, தமிழுக்கும் தமிழருக்கும் இது சுடுகாடு. அதை மாத்திரம் மாத்திரம் அதுக்கு வெல்றான் இவங்களை பிடிச்ச சாத்திரம் எல்லாம் வச்சுக்கணும். பேச மாட்டான். தமிழ் செத்தா என்ன அவனுக்கு? அவனுக்கு என்ன இருக்குது? ஒண்ணுதான் தம்பி, இவர்களுக்கு சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது, வெறும் செய்தி அரசியல் தான். செப்டம்பர் 15 காசு கொடுக்கறதுக்கு ஜனவரி 1 இருந்து விளம்பரம் பண்றாங்க. செப்டம்பர் 15 மகளிருக்கான உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகை. கலைஞருக்கு இந்த காசுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? கலைஞருக்கு இந்த எல்லாத்துலையும் கலைஞர் வச்சிடணும். கலைஞர் கலைஞர் கெஞ்சிர இந்த டாஸ்மார்க்கும் வச்சு விடுங்க. Kalaignar quarter, Kalaignar off, Kalaignar beer வச்சு விட்டுரு, நல்லா போய் சேர்ந்துரும். தலைவரே வாழ்க தலைவரே போடுவான், போட்டு போவான். போட்டு விடு, ஒரு தடவை போட்டு விடு. சும்மா ஏதோ தம்பி ஆளுக தான் சின்ன சின்ன ஆளுக, ஆனால் வேலை ரொம்ப சீரியஸாக செய்வான் ஐயா, ரொம்ப சீரியஸாக வேலை செய்வோம். நீ 24 தேர்தலை பாரு, மொத்தம் 2 காலையும் 2 பந்து வச்சு ஏற்றுவேன். போ திமுக அங்கிட்டு போ, அதிமுக அங்கிட்டு போ, இங்கிட்டு போ, போ போ போடா, போ போங்கிட்டு இங்கிட்டு போ. காங்கிரஸ் பிஜேபியில் ஆட்டமே கிடையாது. சும்மா பிரதமர் வேட்பாளர் யாரு? நான் தான்டா பிரதமர். இது ஏன் நாடு? 10 வருஷம் பிரதமராக இருந்து மோடி செஞ்ச ஒரு சொல்லு, ஒன்று சொல்லுப்பா. ஒரு ஊராக ஓடுறவருக்கு நாடோடி என்றும் பேர், மோடி என்றும் பேருங்கிறான். ஒன்றும் கிடையாது. பிரதம வேட்பாளர் என் மக்களும் என் மண்ணும் சந்திக்கிற பிரச்சனைகள் தான் இங்க பிரதம வேட்பாளர். காவிரி நதிநீர் சிக்கலா பிரதமர், கச்சத்தீவு மீட்பா பிரதமர், மீத்தேன் ஈத்தனின் வளம் பறிபோகுதா பிரதம வேட்பாளர். அவன் தானா பிரதம வேட்பாளர்? மலையை நொறுக்கி விற்கிறானா? பிரச்சனைடா, பிரச்சனை தான்டா தலைவங்க எங்களுக்கு. மக்களின் பிரச்சனைக்கு எவன் முதலில் நிற்கிறானோ, மண்ணோடு மக்களோடும் சேர்ந்து போராடுகிறானோ அவன் தான்டா தலைவன். அதை விட்டு நீ எங்க நின்றுக்கிட்ட? அப்படித்தானே இருந்துக்கு. ராஜாஜியே சென்னை மாகாண பிரதமர் தானே. அது சொல்கிறாங்க, இந்தியாங்கிற நாடு 100வது சுதந்திர தினத்தை ஐயா பெரியார் அவர்களே சொன்னது தான். இந்தியான்னு ஒரு நாடு இருந்ததில்லை, இனி எப்போதும் அது இருக்க போகிறதும் இல்லை. ஏன்னா விற்றுட்டாங்க, கொஞ்சோண்டு வச்சுருக்காங்க. அது இந்த தேர்தலில் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சிடும். அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்சம் காசு சேர்த்துக்கிட்டு ஐயா நித்யானந்தா மாதிரி ஒரு தீவை வாங்கிக்கிட்டு அவர் கைலாசன்னு வச்ச மாதிரி நம்ம தமிழ்நாடு தமிழர் நாடுன்னு போகும். அது எப்படி சீமான் செய்வ? ஒருத்தங்க பாரு, இந்த நாட்டை நீ 3 ஆண்டுகள் ஆளலாம், அதுக்கப்புறம் உன்னை அந்த காட்டுக்குள்ளே விட்டுருவோம். அந்த காட்டுக்குள்ளே கொடிய மிருகங்கள் இருக்குது, புலி சிங்கம் கரடி கிரடிலாம் உன்னை தின்னுபுறும் அப்படின்னு எவனுமே வந்து ஒரு 2 பேரை ஒரு 3 பேர் ஆண்டான், 2 பேர் காட்டுக்குள்ளே விட்டாங்க, தின்னுருச்சு புலி கரடிலாம், செத்து போயிட்டான். நம்மளை மாதிரி ஒருத்தன் வந்தான், நான் ஆள்றேன் 3 years okay ஆண்டான், காட்டுக்குள்ளே விட்டாங்க. அங்கே போனால் அவன் ஒன்றும் சாகலை, அவன் அங்கே இருந்துட்டு இந்த நாட்டை படையெடுத்து இந்த நாட்டை வென்று இதையும் ஆள்றான். எப்படா பண்ணான்னா, இந்த 3 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும்போது ஆட்களை அனுப்பி அங்கே இருக்கிற கொடிய மிருகங்கள்லாம் கொண்டு விட்டான். அங்கே காடை வெட்டி இவனுக்கு சரியான அரண்மனை கட்டிட்டான். அங்கே எல்லாத்தையும் நிறுவிக்கிட்டான். அங்கே போய் குடியேறிட்டு அங்கேருந்து போகிற தொடுத்து இந்த நாட்டையும் கட்டி பண்ணி அந்த நாட்டில் இருந்துட்டு ஆள்றான். அது மாதிரி நான் என்ன செய்வேன், இங்கே இருந்து இவங்கெல்லாம் தீவு வாங்கி வச்சுருக்காங்கல்ல, அது மாதிரி நான் தீவை வாங்கி மருத்துவ கட்டமைப்பு, போக்குவரத்து, அது பள்ளி கல்லூரி எல்லாம் கட்டிட்டு இங்கே வா, இந்துவா நீ அளவு இல்லை, நீ என்ன கிறிஸ்தவராக, நீ இஸ்லாமியராக, நீ தமிழர், வா நீ வா இங்கே வா, ஏ இவன் குடும்பத்தை ஏத்துறா, கப்பலை ஏத்துறா. வேற யாரு? தூய தமிழராக ஒரு 10,000 பேரை குடியேற்றி இஸ்ரேல் என்னடா 4 பேர் வாங்கின நாடு தானடா, 4 தீவை வாங்கி தான் தமிழ்நாடு அங்கீகரின்னு முடிஞ்சு போச்சு. நாடை உருவாக்கிட்டு போயிட்டே இருப்போம், போயிட்டே இருப்போம். இந்த பக்கம் ஈழமா, அதுக்கு வேலை பண்ணுவோம். எப்படி பண்ணுவ? அவர் வேற, நான் வேற. அவர் அறம் சார்ந்து நின்ற மறவன், நான் அரசார் கொஞ்சம் கொஞ்சம் அறஞ்சார்ந்து அப்படி நிப்பனை ஒழிய அவர் அளவுக்கு நான் நல்லவன் இல்லை. நான் 2 கையும் தூக்கிறேன்ல, அவ்வளவு நல்லவன் இல்லை, என்னை மன்னிச்சுது. அவர் ரொம்ப பாவம் பார்ப்பார். அவர் தோல்விக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அநியாயத்துக்கு நல்லவர். கொசுவுக்கு தலைவலிக்கிறதுனால மாத்திரை வாங்கி கொடுப்பார். அவர் அப்படிப்பட்டால். நான் அப்படி கிடையாது தம்பி, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. என் மரணம் உனக்கு, என் ரத்தத்தை ருசிச்சில, என் ஒப்பாரி ஓலத்தை நீ ரசிச்சில, இசை ஓலை கட்டி ரசித்தில, என் சாவை சகித்து கொண்டில, அதே மாதிரி ஒரு நாள் உன்னை கதற விடலை பார்த்துக்கிட்டே இருக்கு. இவர் வந்ததுக்கு அப்புறம் தாங்க இதெல்லாம் நடக்குது. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நடக்குது. டேய், வந்ததே அதுக்கு தானடா பரதேசி, வந்ததே அதுக்கு தானே. இவர் வந்ததுக்கு அப்புறம் தாங்க இதெல்லாம் நடக்குது. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான். டேய், நாங்க வந்ததே போராடி வந்ததே அதுக்கு தான்டா. அப்புறம் அவன் சொல்றான்ல, டேய் இந்த சட்டம் உனக்கு பிடிக்கலையாடா, அதை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறி வந்துடுறா, வந்து கிழிச்சு போட்டுட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி எழுதிக்கடாங்க. உனக்கு வர்றது அவமானம், ஏச்சு பேசு அசிங்க எல்லாத்தையும் அப்படியே வெறியாக்கி வச்சுக்கடா, வெறியாக்கி வச்சு வென்றுறா, அப்புறம் அவனை கொன்றுறா. இதுதான் that's all. என்னங்க கொன்றுவேங்கிறாரு, வென்றுவேங்கிறாரு, இதுன்றாரு. என்னைய கொல்லும்போது நீ எங்கேயோ இருந்த ராஜா? வாயில கொலக்கட்டை வச்சிருந்தியா இல்லை வேற எதுவும் வச்சிருந்தியா ராஜா? என்ன பண்ண? அதனால என் பிள்ளைகளுக்கு ஒன்று சொல்வேன், அண்ணல் அம்பேத்கர் சொன்னதை நீங்க ஆள் மனதில் வச்சுக்கிறீங்க. நீ யாருக்காகவோ உழைக்கிறாய் என்கிற எண்ணத்தை கைவிடு. நீ பிறந்த பெருமை மிக்க சமூகத்திற்காக உழைக்கிறாய் என்கிற பெருமிதமும் திமிரும் கொள். நீ எந்த நோக்கத்தை கொண்டிருக்கிறாயோ அதில் அசைக்க முடியாத அழுத்தமான நம்பிக்கையை கொண்டிரு. இது வெல்லுமா, இது வெல்லாதா, இது போகுமா போகாதா, வெல்லும். உலகத்தில் என்னால் முடியாதது எவராலும் முடியாது, எவராலும் முடியாது என்னால் முடியும் என்கிற நம்பிக்கையை கொள். கடைசியில் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பு. சரியாகவில்லை என்றால் இது கடைசி இல்லை என்று நம்பு. இதான் கோட்பாடு. தம்பி, முந்திக் கொண்ட முதல் கல் கோயிலின் அடிக்கலாகிறது. கடைசி வரை காத்திருந்த கல்தான் கோயிலின் கலசம் ஏறுகிறது. நாம் ஒரு நாள் கலசம் ஏறுவோம் கோட்டையிலே, நம் கொடி பறக்கும். முதலமைச்சர் நாற்காலிக்கு பின்னே தலைவருடைய படம் இருக்கும். முதலமைச்சர் மேசையிலே தலைவனும் அவன் தம்பியும் எடுத்த படம் அப்படி இருக்கும். எவ்வளவு பெரிய அதிபன் வந்தாலும் சரி, என் தலைவன் படத்தை பார்த்து தான் பேசணும், அப்படிதான் இருக்கும்.
டேய், நிகழ்த்தி காட்டுனா இல்லையான்னு மட்டும் பாரு. பாத்தியலா பாத்தியலா என்ன பேசுறாரு பாத்தியலா? போடா போடா, இதெல்லாம் நடக்கும். உறுதியாக வெல்லுவோம், உறக்க உலகிற்கு சொல்லுவோம். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும் நமதரசதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க என்கிற மந்திரத்தை தினம் தினம் சொல்லி பழகு. அதுவே மான தமிழனுக்கு அழகு. நாம்தமிழர்.